ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Agilesh Jana vlog. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ, எல்லாரும் சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுளை பிரார்த்தித்து கொண்டு இன்றைக்கு எங்களோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து இன்றைக்கு வந்து கந்தசஷ்டி பாரணை. கந்தசஷ்டி விரதம் இந்த 6 நாள் பிடிச்சாக்கள் வந்து இன்றைக்கு பாரணைக்கு சமைச்சு அதோட இந்த விரதத்தை வந்து முடிச்சு கொள்ளுவினம். இன்றைக்கு எங்களோட வீட்டை என்னென்ன சமையல் சமைச்சிருக்கிறோம் இந்த பாரணைக்குன்றதைத்தான் இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் போய் பார்க்க போகிறீங்க. இந்த என்னோட சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் சரஞ்சன் சரண் என்று சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர், அக்கா நீங்கள் அந்த கந்தசஷ்டி நான் 5 நாளைக்கும் அந்த சாப்பாடுகள் போடும்போது அக்கா ஃபுல் வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தவா. அப்போ நான் அவாக்கு சொன்னது, நான் பாரணைக்கு சமைக்கிறத வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போட முடிஞ்சால் நான் போடுறேன்னு சொல்லி சொன்னேன். நான் அதே மாதிரி நான் இன்றைக்கு எல்லாமே ஃபுல் கிளிப்ஸும் வந்து எடுக்க முடியாது என்னால். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு வீடியோ ஒன்று தயார்படுத்தி இருக்கிறேன். அந்த வீடியோவை தான் இன்றைக்கு நான் உங்களோட எங்களோட சேனலில் வந்து போட போகிறேன். நீங்கள் அதை எல்லாத்தையும் பாருங்கோ, பார்த்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னம் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கு நீங்கள் வந்து எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே வந்து பொங்கலுக்கு வந்து அரிசி நான் போட்டுட்டேன். அரிசி அவிஞ்சு கொண்டிருக்குது. முதலாவதாயே என்ன விசேஷம் என்றாலுமே முதலாவதாக செய்கிறது பொங்கலாக தான் இருக்கும். இப்போ கோயில் வழி என்ன, வீட்டில் திவசங்கள் என்னென்ன, முதலாவதாக நாங்கள் வைக்கிறதே பொங்கல் தான். பொங்கல் வந்து நான் இப்போ முதலாவதாக வச்சிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா சோறுக்கு தண்ணி வச்சிருக்கிறேன். தண்ணி இன்னும் வந்து கொதிக்க இல்லை. இதில் இப்போ நான் பொங்கலுக்கு சர்க்கரையை வந்து போட்டுவிட்டேன். அரிசி வந்து அவிஞ்சிட்டுது. அப்போ சர்க்கரையை போட்டால் தான் சூட்டு கரையுமன்றதுக்காக சர்க்கரையை போட்டுட்டேன். இப்போ அடுத்ததாக இதில் நாங்கள் தேங்காய் பால் வந்து புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதை வந்து விட்டுக்கொள்ளுவோம். பொங்கல் இனிமேல் அடிப்பிடிக்க வலிக்கிட்டுட்டோம். அடுப்பை வந்து நல்லா கொஞ்சம் குறைச்சி கொண்டு செய்வோம். பார்த்தீங்களோ பொங்கல். இதுக்கு இப்போ நான் வறுத்து வச்சிருக்கிற கச்சானையும் ப்ளம்ஸையும் போட்டுக்கொள்ளணும். இல்லை இப்போ நான் கச்சான் வந்து வறுத்து வச்சிருக்கிற கச்சான் போட்டுட்டேன். எடுத்து வச்சிருக்கிற ப்ளம்ஸையும் போட்டுக்கொள்வோம். எல்லாத்தையும் இருக்கா வடிவ கலந்து விடுவோம்.
நீங்கள் விரும்பினா இதுக்குள்ள வனிலா எசன்ஸ் விடலாம், இல்லைன்னு சொன்னால் நெய் விட்டு செய்யலாம், ஏலக்காய் பவுடர் போடலாம், விருப்பம் வேண்டா செய்யலாம். நான் வந்து அது ஒன்றுமே இப்போ வீட்டில் இல்லை, அதால் நான் அது ஒன்றும் போட இல்லை. இப்போ இதெல்லாம் வடிவ எல்லாம் கொதித்து வற்றி கொண்டு வர நான் இதை இறக்க சரி, பொங்கல் ரெடி ஆயிடும். இதில் பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து அவிய விட்டுருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம் உள்ளியை போட்டுக்கொள்வோம். இப்போ கலந்து விடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா சோறு அடுப்பும் நல்லா எரிஞ்சு கொண்டிருக்குது. இன்னும் அவிய கிடக்குது சோறு. சோறு புறா அடுப்பில் போட்டிருக்கிறேன். எல்லா வீடியோவுமே ஃபுல்லாக காட்டிடாது, நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுறேன் அவியட்டுக்கும். அடுத்ததாக பாவக்காய் வந்து அடுப்பில் வைக்க போகிறேன். பழப்புளி தான் விட்டு அவிய வைக்கிறேன். வெங்காயம் உள்ளி எல்லாமே போட்டாச்சுது. இப்போ இதை மூடி விடுவோம், பாவக்காய் அவியட்டும். பார்த்தீங்கன்னா பருப்பு கறி வந்து ரெடி ஆயிட்டுது. நான் இப்போ நிப்பாட்டிட்டேன். பார்த்தீங்கன்னா சோறும் வந்து ரெடி ஆயிட்டுது. அடுப்பில் உவிய விட்டு கிடக்கு. அடுத்ததாக அடுப்பில் கீரை வைக்க போகிறேன். கீரை வச்சாச்சுது. அதுக்குள்ளே உள்ளி வெங்காயம் போட்டிருக்கேன். அளவாக வந்து கீரை அவிகிற அளவாக தண்ணியை வந்து விட்டுக்கொள்ளுவோம். இப்போ கீரை வடிவாக அவியட்டுக்கும். பெஞ்சால பாவக்காய்க்கு எல்லாம் அவிஞ்சிட்டுது. உப்பு தூள் எல்லாமே போட்டாச்சுது. கருவேப்பமில்லை எல்லாம் போட்டாச்சுது. தேங்காய் பால் எல்லாம் விட்டாச்சுது. இனி எல்லாம் பற்றி கொண்டு வர சரி. கீரை அவிய விட்டுனா இதை வந்து வடிவாக மசிச்சு போட்டு முதல் பால் விட்டு ரக்க சரி. இது இங்கே பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வந்து அவிய விட்டுருக்குறேன். அவியட்டும். அவிஞ்சா போல் பாலை விட்டு ரக்க சரி. இதுக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் மரவள்ளிக்கிழங்கு கறிக்கு பால் எல்லாம் விட்டாச்சுது. இப்போ இதெல்லாம் கொதிக்க இதை ரக்க சரி. இங்கே பார்த்தீங்கன்னா பைத்தங்காய் கறி வதக்குறதுக்கு வெங்காயங்கள் வந்து வதக்கி கொண்டிருக்கிறேன். இன்னும் பைத்தங்காய் அதுக்குள்ளே போட இல்லை. இங்கால அப்பளம்ல வந்து பொரிக்க போகிறேன். அப்பளம் வந்து பொரிச்சு கொண்டிருக்கிறேன்.
பைத்தங்காய் போட்டு எல்லாம் கிளறி விட்டாச்சுது. அது வாரில் எண்ணெயில் வதங்கட்டுக்கும் மூடி விடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா அப்பளம் பொரித்து இளகாமல் இருக்கிறதாக பைக்கை போட்டு கட்டி வச்சுட்டேன். மிளகாய், வடகம், மரவள்ளி பொரியல், வாழைக்காய் பொரியல் பொரிச்சு எடுத்துருக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா பைத்தங்காய் கறிக்கு வந்து எல்லாம் பால் எல்லாம் விட்டாச்சுது. அது வந்து கொதிச்சு கொண்டிருக்குது. கடலை கத்திரிக்காய் கறிக்கு கத்திரிக்காய் வந்து பொரிச்சு எடுத்து கொண்டிருக்கிறேன். கத்திரிக்காய் வந்து பொரிச்செடுக்க வேண்டி கிடக்கு. இதில் பார்த்தீங்கன்னா குழம்பு கறி வச்சது. இது வந்து வீடியோவில் காட்டவே இல்லை. உருளைக்கிழங்கு தக்காளி பழம் போட்டு குழம்பு வந்து எல்லாம் நிப்பாட்டி போட்டேன். தணலில் சும்மா கொதிச்சு கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா கேரட் வந்து சீவி கிடக்குது. கேரட்டுக்கு தேவையான அளவு வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். கேரட்டுக்கு தேவையான அளவு தேங்காய் போட்டுக்கொள்ளுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து நல்லா பொரிஞ்சிட்டு இதை வந்து இறக்கி கொள்ளுவோம். அங்கால பைத்தங்காய் கறி வந்து கொதிச்சு கொண்டிருக்குது. நாங்கள் மிச்ச கத்திரிக்காயை வந்து போட்டு பொரிச்செடுப்போம். பார்த்தீங்கன்னா பைத்தங்காய் கறி வந்து நான் ரக்கிட்டேன். ரக்கி தேசி புளி வந்து விட்டு எல்லாம் ரக்கி ஆச்சுது. அங்கால பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து பொரிஞ்சு கொண்டிருக்குது. இங்கால கடலை கத்திரிக்காய் கறிக்கு வெங்காயம் வதங்கி கொண்டிருக்கிறேன். வெங்காயம் வதங்கிட்டுது. இப்போ நான் இதுக்குள்ள தலைப்புளியை வந்து விடுறேன். இதுக்குள்ள நாங்கள் அவிச்சு வச்சிருக்கிற கடலையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் கடலை கத்திரிக்காய் கறிக்கு தேவையான அளவு தூளை போட்டுக்கொள்வோம். தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கொள்வோம்.
அங்கே பார்த்தீங்கன்னா அண்ணி இந்த மகள் வந்துட்டா. அப்போ அவள் தான் இப்போ கத்தரிக்காய் எல்லாம் பொரிச்சு எடுத்து கொண்டிருக்கிறா. இப்போ இதுக்கு நாங்கள் இஞ்சால பாலை விடுவோம். ஒரு கொதி வரத்துக்கும் கொதி வந்தால் போல் நாங்கள் பொரிக்கிற கத்தரிக்காயை வந்து போடுவோம். இப்போ நாங்கள் எல்லா பாலுமே விட்டாச்சுது. கொதிக்கட்டும், கொதிச்சா போல் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் வந்து எல்லாம் ஃபுல்லாக பொரிச்சு எடுத்தாச்சுது. இஞ்சால வந்து கறியும் மறுவாக நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. இப்போ இந்த கறிக்குள்ளே நாங்கள் பொரிச்சு வச்சிருக்கிற கத்திரிக்காயை போட்டுக்கொள்வோம். இப்போ கத்தரிக்காய் ஒரு கொதி கொதிக்க ஃபுல்லாக நாங்கள் கறியை இறக்க சரி, எல்லாமே கறிக்கு போட்டாச்சுது. இதுக்குள்ள வந்து நாங்கள் சீனியையும் போட்டுக்கொள்வோம். ரைட், எல்லாம் சரி. இதை நீங்கள் ஒரு கொதி கொதிக்க இறக்க சரி. நல்லா பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கடலை கறி வந்து நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டு இப்போ அடுப்பை இதை வந்து நாங்கள் நிப்பாட்டி கொள்ளுவோம். அங்கால மாங்காயில் சொதி வைக்க போகிறேன். அதுக்காக மாங்காயம் வெங்காயம் உள்ளி எல்லாத்தையும் அவிய விட்டு கிடக்குது. கொஞ்சமாக மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு அவிய வச்சு கிடக்கு. அதை மூடி விடுவோம். அதை நீ அவிஞ்சா போல் பாலை விட்டு ரக்க சரி. பார்த்தீங்கன்னா நாங்கள் கடலைப்பருப்பு வடைக்கு வந்து எல்லாம் குழச்சி கிடக்குது. இஞ்சால இப்போ தங்கச்சி வந்து பொரிச்சு கொண்டிருக்கிறாள் வடை. இஞ்சால சொதுக்கி வந்து மாங்காயல் அவிஞ்சு கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா கரட் சம்பளம் வந்து ரெடி ஆக்கியாச்சு. எல்லாம் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே போட்டாச்சுது. போட்டு ரெடி ஆக்கியாச்சு. இப்போ இதையும் குழச்சி விட்டா சரி. வடை பொரிக்கிறதோட சாப்பாடு அளவுலெல்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்சா போல் பார்ப்போம்.
பால் வந்து திரியாமல் கரண்டியால் அகப்பையால் வந்து கொஞ்சம் ஆட்டி கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா சமையல் எல்லாம் முடிஞ்சுட்டுது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கிறோம். பாருங்க, அங்கால பருப்பு வெள்ளைக்கறி, பாகக்காய் குழம்பு, கிழங்கு பூசணிக்காய் வெள்ளைக்கறி, உருளைக்கிழங்கு குழம்பு, கீரை, பைத்தங்காய், கேரட் சம்பல், சொதி, வடை, அப்பளம், மிளகாய், வடகம், மரவள்ளி கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொரியல், பொங்கல், கடலை கத்தரிக்காய் பிரடல் கறி, சோறு. இப்போ வந்து நாங்கள் படைச்சிட்டு சாப்பிட்றதுக்கு தயாராக போகிறோம். எங்கண்ண இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.